Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 8வது வசனம். 1 Samuel chapter 2 verse 8. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். He raises the poor from the dust and lifts the needy from the trash heap. Hallelujah. வாழ்க்கையில அநேக பாவங்கள் செய்து பாவத்துல மூழ்கி கிடக்கிற மனிதர்களை அதிலிருந்து மீட்டெடுத்து அவங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்து அவங்க வாழ்க்கையில எல்லா மனுஷங்களால ஒதுக்கப்பட்டு இவங்க எதற்குமே பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி எல்லா மனுஷங்களால ஒதுக்கப்பட்ட அவங்கள ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயர்த்துகிறாராம். ஹல்லேலூயா. பாவத்தில் இருக்கிற மனுஷங்களை இயேசப்பா அவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்து உயர்த்துகிற ஒரு தேவனாக இருக்கிறார். வாழ்க்கையில எந்த ஒரு காரியத்தையும் இந்த மனுஷங்களால செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒரு மனிதனை தனியா ஒதுக்கி வைக்கிற கூட்டங்கள் இந்த உலகத்துல அநேகர் இருக்கிறாங்க. அப்போ மனுஷங்களால ஒதுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில, மனுஷங்களால கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கின்றவர்களை ஏசப்பா அவங்க வாழ்க்கையில அவங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை கொடுத்து அவருடைய பிள்ளைகளாக மாற்றி அவர்களை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாள்லயும் நீங்களும் ஏதோ ஒரு பாவத்துல இருக்கிறீங்களா, இல்ல மனுஷங்களால புறக்கணிக்கப்பட்டு நான் எதுக்குமே பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி நினைத்து கொண்டு இருக்கிறீங்களா? இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர் உங்களை உயர்த்த போகிறேன் என்று. ஹல்லேலூயா. எல்லா மனுஷங்களையும் உயர்த்துகிறது அவருடைய கரத்துல இருக்குது. அதனால உங்களுடைய நிலைமையை நீங்க பார்த்து யோசிச்சு சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா கரத்துல உங்களுடைய வாழ்க்கையை விட்டு கொடுங்க. அவர் உங்களுக்கு விடுதலை தருவார், உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. விசுவாசத்தோட ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையை முழுவதும் அவருடைய கரத்துல கொடுத்துடுங்க. ஏசப்பா நீங்க பார்த்து கொள்ளுங்க என்னுடைய வாழ்க்கையை, நான் உங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நான் இனி வாழ என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி ஜெபம் பண்ணி ஒப்பு கொடுங்க. கர்த்தர் பார்த்து கொள்வார். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்திற்கு போவீங்க. இயேசு நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இயேசுவே தகப்பனே, பாவத்திலிருந்த வாழ்க்கையிலிருந்து ஆண்டவரை மீட்டெடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே ஏசப்பா, இந்த உலகத்துல மனுஷங்களால புறக்கணிக்கப்பட்டு எதற்கும் பிரயோஜனம் இல்லாதவர்கள் என்று கருதப்பட்ட எங்களை ஏசப்பா நீங்க உயர்த்துகிற தேவனாக இருக்கிறீங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, இந்த நாளில் பிள்ளைங்களுக்குள்ள இருக்கிற எல்லா சோர்வுகளை எடுத்து போடுங்க. பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பா கரத்துல உங்களுடைய வாழ்க்கையை விட்டு கொடுங்க. அவர் உங்களை உயர்த்துவார். God bless you. Have a blessed day.